இது பார்த்தீங்கன்னா நேற்று சனிக்கிழமை எடுத்த வீடியோ தான். நேற்று வந்து வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணவே முடியல. ஏன்னா சுத்தமாக வந்து டைமே இல்லை, வெளியவும் போயிட்டோமா, அதனால தான் இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணுறேன். நேற்று எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். நாலரை மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிலவாசல்லையும் ரெண்டு விளக்கு ஏற்றி உள்ள சாமிக்குமே விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். நம்ம எப்பயுமே நிலவாசலில் வந்து ரெண்டு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு ரெண்டு பத்தி மட்டும் ஏற்றி வைங்க, ரொம்ப நல்லது. வீடு ஃபுல்லாக சூடம்லாம் காமிச்சு விட்டுட்டு இன்றைக்கி சனிக்கிழமை வேறையா, அதனால பால்கனியில் இருக்கிற துளசி மாடத்துக்குமே ரெண்டு பத்தி வந்து ஏற்றி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து வந்திருக்காரு. இவர் வந்து ரெண்டு வாரம் ஆச்சு. அக்கா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பெருமாள் முகம் வந்து வச்சு அக்கா வந்து வச்சுருப்பாங்க. நான் அங்கே போயிருந்தப்ப நல்லா இருக்கு அப்படின்னு அக்கா வந்து திருப்பதி போகிறப்ப எனக்கு வந்து வாங்கி அனுப்பிச்சி விட்டாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சனிக்கிழமை தான் பெருமாளே வீட்டுக்கு வந்து வந்தார். இந்த நிலவாசலில் வந்து மாட்டி ஒரு ரெண்டு வாரம் ஆச்சு. அதனால அந்த நிலவாசலில் மாட்டவுமே பார்த்தீங்கன்னா பெருமாள் பார்க்கறதுக்கே நல்லா பளபளன்னு அவ்வளோ அழகாக இருந்தார். கரெக்டாக எப்பயும் போல் வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் வேல்மாரெல்லாம் படித்து முடிச்சுட்டேன். ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. பசங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஃபுல் டே ஸ்கூல் இருக்குது. நான் வந்து லீவ் விட்டுருவாங்களே அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் ரெண்டு பேத்துக்குமே ஃபுல் டே ஸ்கூல் வச்சுட்டாங்க. அதனால் லஞ்சு வந்து ரெடி பண்ணலாமே அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையலையும் முடிச்சுட்டு நான் வந்து அடுத்து கிச்சனையும் clean பண்ணிவிட்டு நானும் ஹஸ்பண்டும் வெளியே வேறு போகிறோமா, அதனால் கொஞ்சம் வந்து சமையலை முடிச்சுட்டு clean பண்ணி வச்சுட்டு போனால் தான் அடுத்து வந்து நம்மளுக்குள்ளே வந்து வேலை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்ட்டு கடகடன்னு சமையலையும் முடிச்சுட்டு கிச்சனையும் ஃபுல்லாக வந்து clean பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பசங்களுக்கு லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோறாக்கி ரசம், அதுக்கப்புறம் சாம்பார் வச்சுருந்தேன். காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பொடலங்காவும் உருளைக்கிழங்குல வந்து மசாலாவும் தான் பண்ணியிருந்தேன். நம்ம என்ன தான் காய் வச்சாலும் இந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு வச்சுட்டு அதை தான் வந்து விரும்புவாங்க. பெரிய பாப்பாட்ட கேட்டேன் எதுடா வைக்க அப்படின்னு, அவங்க உருளைக்கிழங்கு மசாலாவே போதும் அப்படின்ட்டாங்க. அதனால லஞ்செல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு கிச்சனையும் ஃபுல்லாக வந்து clean பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தான், அஞ்சரை மணிக்குள்ளே வந்து ஏழரை மணிக்குள்ளே கிச்சனை ஃபுல்லாக clean பண்ணியாச்சு. இனி சின்ன பாப்பாவை எழுப்பி அவங்களையும் கிளப்பி விடணும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. பை.